Preview.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் வே மகிழினி. நான் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி பேராவூரணி வடகிழக்கில் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். நான் பாட எடுத்துக்கொண்ட தலைப்பு பசுமையும் பாரம்பரியமும். மரங்களை பாட மறந்து விட்டோம், அதன் மடியினில் தூக்கம் தொலைத்து விட்டோம். மரங்களை பாட மறந்து விட்டோம், அதன் மடியினில் தூக்கம் தொலைத்து விட்டோம். பறவைக்கெல்லாம் ஒரு கூடு, மனிதருக்கோ அது வீடு. பறவைக்கெல்லாம் ஒரு கூடு, மனிதருக்கோ அது வீடு. மரங்களை பாடுவோம், மரங்களை பாடுவோம், மரங்களை பாடுவோம், மரங்களை பாடுவோம். ஆதியில் மனிதனுக்கு ஆடைகள் தந்ததும் மரமே. சாதிகள் அற்ற சமத்துவ ஜீவனும் மரமே. தீக்குச்சி காகிதம் கதவும் தந்தது, காய்களும் கனிகளும் பூக்களும் தந்தது. தொட்டில் கட்டி குழந்தையை தூங்க வைக்கலாம், முட்டையிட்டு பறவைகள் அடையும் காக்கலாம். கிளையில் அமரும் பறவையிடம் வாடகை வாங்காது, மரம் சொல்லி பொறுக்கும் பாட்டியிடம் விலையும் பேசாது. மரங்களை பாட மறந்து விட்டோம், அதன் மடியினில் தூக்கம் தொலைத்து விட்டோம். மரங்களை பாட மறந்து விட்டோம், அதன் மடியினில் தூக்கம் தொலைத்து விட்டோம். நன்றி, வணக்கம்.